சில மக்களை பார்ப்போம், தஸ்பீ செய்வாங்க. தஸ்பீ செய்றாங்கல்ல, அன்பானவர்கள், அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, உங்களால் முடிந்த அளவு நீங்க தஸ்பீ செய்வதாக இருந்தால் விரலை கொண்டு தஸ்பீ செய்யுங்கள். ஏனென்றால் மறுமை நாளில் விசாரிக்கும் போது இந்த விரல் உமக்கு சாட்சி சொல்லும். பல பேர் பார்ப்போம், தஸ்பீகள் எடுத்துப்பாங்க. அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, தஸ்பீ செய்வதாக இருந்தால் விரலை கொண்டு தஸ்பீ செய்யுங்கள். ஒரு தடவை தஸ்பீ செய்தால் முப்பத்தி மூணு தடவை வந்து விடுகிறது. எப்படி பாருங்க, சுபஹானல்லாஹ் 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 சுபஹானல்லாஹ். ஒரு விரல் எண்ணினால் ஏழு தடவை, இரண்டு விரல், மூன்று விரல், நான்கு விரல், நான்கு விரல் எண்ணினால் இருபத்தி எட்டு தடவை தஸ்பீ செய்றீங்க. கட்ட விரல்ல அஞ்சு தடவை சுபஹானல்லாஹ் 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 சுபஹானல்லாஹ், எவ்வளவு? முப்பத்தி மூணு தடவை. எனவே அன்பானவர்களே, ஒரு தடவை விரலை கொண்டு தஸ்பீ செய்தால் முப்பத்தி மூணு தடவை நீ செய்றீங்க. அதற்கு பிறகு அல்ஹம்துலில்லாஹ், அதற்கு பிறகு அல்லாஹு அக்பர். இந்த பழக்கத்தை விரலை கொண்டு வைத்துக் கொள்ளுங்கள். இதுதான் சுன்னத், இதுதான் சுன்னத், இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய வழிமுறை. மறுமையிலே நம்முடைய விரல்கள் சாட்சி சொல்லும், சாட்சி சொல்லும், இறைவா இவருடைய விரலை கொண்டு இவர் தஸ்பீ செய்து கொண்டே இருந்தார், இவரை மன்னிப்பாயாக என்று நம்மளுக்காக பரிந்துரை செய்யும். எனவே அன்பானவர்களே, இந்த விஷயத்தை கவனத்தில் கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் ஹம்தா வ ஷுக்ருல்லாஹி ஷுக்ரன் ஷுக்ரா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் ஹமீத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உத்உ இலா சபீலி ரப்பிக பில் ஹிக்மா வல் மவ்இஸத்தில் ஹஸனா வஜாதில்ஹும் பில்லதி ஹிய அஹ்சன். ஸதகல்லாஹுல் அஸீம்.
قال رسول الله صلى الله عليه وسلم: اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளானும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே அனைத்து புகழும். சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார், சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், அனைத்து முஸ்லிம்களின் மீதும் குறிப்பாக நம் அனைவரின் மீது உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே பதினாறாவது அத்தியாயத்தில் சொல்கிறான், உது இலா சபீலி ரப்பிக பில் ஹிக்மா வல் மவ்இதத்தில் ஹஸனா. அதாவது நபியே, உமது இறைவனின் பாதையில் மக்கள், நபியே உமது இறைவனின் பாதையிலே மக்களை விவேகத்துடனும் அழகிய உபதேசங்கள் கொண்டும் அழைப்பீராக. அதாவது யாரெல்லாம் தாவா அழைப்பு பணி செய்கிறார்களோ, யாரெல்லாம் தாவத்துடைய பணியை செய்கிறார்களோ அவர்கள் எப்படி உரையாட வேண்டும், அவருடைய லேஜாக்கள் எப்படி இருக்க வேண்டும், அவருடைய உபதேசங்கள் எப்படி இருக்க வேண்டும், எதை சொல்லி மக்களை அழைக்க வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே அழகாக தெளிவாக நமக்கு எடுத்து காட்டுகிறார். அன்பானவர்கள், எந்த அளவுக்கு என்று சொன்னால், நாம் முஸ்லிம் அல்லாதவர்களை பார்க்கிறோம், மாற்று மத சமூக சமூகத்தாரை பார்க்கிறோம். அவர்கள் குர்ஆனை படிப்பது கிடையாது, அவர்கள் ஹதீஸை வாசிப்பது கிடையாது, அவர்கள் சஹாபாக்களுடைய வரலாறை புரட்டுவது கிடையாது. மாறாக மாறாக அவர்கள் முஸ்லிம்களை படிக்கிறார்கள், அவர்கள் முஸ்லிம்களை பார்க்கிறார்கள். முஸ்லிம்களுடைய நடத்தைகள் என்ன, முஸ்லிம்களுடைய பேச்சுக்கள் என்ன, முஸ்லிம்களுடைய சிந்தனைகள் என்ன, முஸ்லிம்களுடைய கொடுக்கல் வாங்கல் என்ன, முஸ்லிம்களுடைய பழக்க வழக்கங்கள் என்ன, முஸ்லிம்களுடைய மோசராத்துகள் என்ன, முஸ்லிமுடைய கல்ச்சர் என்ன என்பதை பார்க்கிறார்கள், படிக்கிறார்கள். அன்பானவர்களே, இதற்கு முந்தைய முஸ்லிம் சமூகம் எப்படி இருந்தது என்றால், அந்த மக்களை பார்த்து முஸ்லிம் அல்லாதவர்கள் ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா, கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்தை தழுவார்கள். ஏன்? அந்த பாய் சரியா இருக்கார், முறையா இருக்கிறாரு, நேர்மையா இருக்கிறாரு, உண்மையா இருக்கிறாரு என்று இதை பார்த்து ஈர்க்கப்பட்டு இஸ்லாத்தின் பால் வந்தார்கள். ஆனால் இன்றைய நிலைமை என்ன? அவன் இஸ்லாம் வருவதற்கு ஆசைப்பட்டாலும் அவன் ஆதங்கப்பட்டாலும் இப்ப இருக்கக்கூடிய முஸ்லிம்களை பார்த்தால் பின்னாடி போயிடுவான். ஏனென்றால் நம்முடைய அஹ்லாக், நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய குறைபாடுகள் அனைத்தும் வீக்கா போச்சு. ஷரியத்தின்படி அமல் செய்வதில்லை. மார்க்கம் எதை சொன்னதோ அதன்படி நாம் செய்வதில்லை. அதுதான் காரணம். அன்பானவர்களே, இந்த விஷயத்தை கண்டிப்பாக நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அன்பானவர்கள், மேலும் பாருங்க, ஒரு ஆலிம்சா. அன்பானவர்களே, ஒரு ஆலிம்சாட்ட சைத்தான் வர்றான். சைத்தான் வந்து கேட்கிறான், ஹஜ்ரத் அவர்களே, உங்களுக்கு அல்லாஹ் மீது அல்லாஹ் மீது நம்பிக்கை இருக்கா இல்லையா? ஆமா, அல்லாஹ் மேல் நம்பிக்கை இருக்கு. அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வானா இல்லையா? ஆமா, அல்லாஹ் எங்களுக்கு உதவி செய்வான். அல்லாஹ் உங்களை காப்பாற்றுவானா இல்லையா? ஆ, ஆமா ஆமா, அல்லாஹ் எங்களை காப்பாற்றுவான். அப்படி என்றால் உயரமான மலைக்கு போங்க, உயரமான இடத்துக்கு போங்க, அங்கிருந்து குதிங்க, உங்க அல்லாஹ் உன்னை காப்பாத்துற நான் பார்ப்போம். சைத்தான் ஒரு ஆலிம் சாட சொல்றான். ஆலிம்சா உடனே சொன்னார், அல்லாஹ் எங்களை படைத்த ரப், அல்லாஹ் எங்களை எஜமான், நான் அடிமை, நான் அப்து. அல்லாஹ் தான் அடிமையை சோதிக்கணுமே தவிர, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தை படைத்தான் இல்லையா, அந்த ரப்பு தான், அந்த எஜமான் தான் இந்த அடியாரை, அதாவது அல்லாஹ் அல்லாஹ்வுடைய அடியாரை சோதிக்கணுமே தவிர அடியார்கள் அப்துகள் அல்லாஹ்வை சோதிக்க கூடாது என்று சொன்னார். அல்லாஹ் தாங்க எஜமா, அல்லாஹ் தான் நம்மளை சோதிக்கணும், நாம் அல்லாஹ்வை சோதிக்க கூடாது என்று சைத்தானுக்கு பதில் சொன்ன உடனே பின்னங்கால்களை பிடரில் வைத்த வண்ணமாக ஓடிவிட்டார். அன்பானவர்களே, அதற்காகத்தான் மார்க்க விஷயங்கள் எப்போதும் சில விஷயங்கள் தெரிந்திருக்க வேண்டும். ஏன்னா சைத்தான் வழி கெடுக்க முடியாது. மார்க்க அறிஞராக இருந்து அவரா வழி கெட்டாது வேற விஷயம். ஆனால் சைத்தான் வழி கெடுக்க முடியுமான்னு சொன்னால் சைத்தான் வழி கெடுக்க முடியாது. எனவே அன்பானவர்களே, இந்த விஷயத்தை கண்டிப்பாக கவனத்தில் கொள்ளுங்கள். அன்பானவர்கள், மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கு பிடித்தமான மூன்று விஷயங்கள்.
அல்லாஹ் மிக மிக நேசிக்கிறான் அந்த அமலை. அது எதுவென்றால் கடுமையான குளிர்காலத்தில் ஒழு செய்வது. கடுமையான குளிர்காலத்திலே சுன்னத்தான முறையிலே அழகான முறையிலே ஒது செய்வது. இரண்டாவது, கடினமான உஷ்ணத்திலே கடினமான வெயில் காலத்திலே நோன்பு நோற்பது. மூன்றாவது, வாலிபர்கள், இளைஞர்கள், யூத் யார் இருக்கின்றார்களோ அவர்களுடைய இபாதத், அவருடைய வணக்க வழிபாடு அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். எனவே அன்பானவர்களே, இது போன்றவர்கள் இதை கடைபிடித்தால் இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய அன்பையும் ஆசையும் நாம் பெற முடியும். அன்பானவர்கள், அது மட்டுமல்ல, எந்த அளவுக்கு என்று சொன்னால் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வதுஇஸ்ஸு மன் தஷா வதுதில்லு மன் தஷா. அல்லாஹ் நாடியவர்களை கண்ணியப்படுத்துகிறான், அல்லாஹ் நாடியவர்களை இழிவுபடுத்துகிறான். அதற்காக என்ன செய்யணும் தெரியுமா? அல்லாஹ்விடத்தில் நாம் அதிகமாக அதிகமாக இந்த துஆவை கேட்க வேண்டும். அல்லாஹும்ம ஹர்ரிம் அலையல் இஸ்ஸத ஃபித் துன்யா வல் ஆகிரா. அல்லாஹும்ம ஹர்ரிம் அலையல் இஸ்ஸத ஃபித் துன்யா வல் ஆகிரா. யா அல்லாஹ், எங்களுக்கு இம்மையிலும் கண்ணியத்தை தா, மறுமையிலும் கண்ணியத்தை தா. யா அல்லாஹ், எங்களுக்கு இந்த உலகத்திலும் இஸ்ஸத்தை தா, மறுமையிலும் இஸ்ஸத்தை தா. யா அல்லாஹ், எங்களுக்கு இந்த உலகிலும் மரியாதை தா, மறுமையிலும் மரியாதை தா. எங்களை இழிவுபடுத்தி விடாதே, எங்களை கேவலப்படுத்தி விடாதே என்று அல்லாஹ்விடத்தில் அதிகமாக அதிகமாக துஆ கேளுங்கள். ஏன் என்றால் கண்ணியம் இருக்கிறது, இந்த அந்தஸ்து இருக்கிறது அல்லாஹ்வுடைய அருட்கொடியில் அருட்கொடைகளில் ஒன்று. எனவே அன்பானவர்களே, இந்த துஆவை அல்லாஹ்விற்கு அதிகமாக கேளுங்கள். அது மட்டுமல்ல அன்பானவர், மேலும் பாருங்க எந்த அளவுக்கு என்று சொன்னால், உஸ்மான் இப்னு அபில் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பயான் செய்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் நான் சென்றேன். அல்லாஹ், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, நான் தொழுகையில் இருக்கும் போது பலவிதமான எண்ணங்கள், பலவிதமான குழப்பங்கள், பலவிதமான வஸ்வசாக்கள். சூர ஃபாத்தியா நல்ல பாடம் இருக்கு, ஆனா தொழுகையில் ஓதும்போது திக்குது, நான் என்ன செய்ய? அப்போது அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ذاك الشيطان يقال له கின்சப். அது என்ன தெரியுமா? கின்சப் என்ற ஷைத்தான் தொழுகையிலே உன்னை வெளிக்கெடுக்கிறான்.
இது போன்ற எண்ணங்கள், இது போன்ற வஸ்வசாக்கள் உனக்கு வந்தால் நீ செய்ய வேண்டியது என்ன? தாவுஸ் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லி இடது புறமாக மூன்று தடவை லேசாக துப்பி விடுங்கள். ஃபார்மாலிட்டிக்கா துப்புங்க. உஸ்மான் பின் அபுல் ஆஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதர் எதை சொன்னார்களோ அதை நான் அப்படியே செய்தேன். அதற்கு பிறகு தொழுகையிலே ஷைத்தான் வஸ்வசா எனக்கு வருவது கிடையாது. எனவே அன்பானவர்களே, சஹாபாக்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, எவ்வளவு உடனே அமல் செய்றாங்க பாருங்க. இப்படிப்பட்ட பாக்கியம் பெற்றவர்கள் தான் சஹாபா பெருமக்கள். அன்பானவர், அது மட்டுமல்ல, எந்த அளவுக்கு என்றால் முஸ்லிமாக இருக்கக்கூடியவர்கள் அதிகமாக அதிகமாக இந்த திக்ரை நாவில அசை போட்டுக் கொண்டே இருக்க வேண்டும். அந்த திக்ர் என்ன? ரதீது பில்லாஹி ரப்பா வபில் இஸ்லாமி தீனா வபி முஹம்மதின் நபியா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரதீது பில்லாஹி ரப்பா வபில் இஸ்லாமி தீனா வபி முஹம்மதின் நபியா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன பொருள்? இறைவா, நான் அல்லாஹ்வை ரப்பாக, தீனுல் இஸ்லாத்தை மார்க்கமாக, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூதராக தூதராக ஏற்றுக்கொண்டேன் என்று யார் இந்த கலிமாவை அதிகமாக அதிகமாக சொல்லிக் கொண்டிருப்பார்களோ அவர்கள் மீது சொர்க்கம் வாஜிபாகி விடுகிறது. அது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதர் நேசிக்கிறார்கள். கியாமத் நாளிலே அல்லாஹ் அந்த மனிதரை பார்த்து திருப்தி கொள்கிறான், மகிழ்ச்சி அடைகிறான். அது மட்டுமல்ல, கபருடைய வாழ்க்கையிலே கபருடைய வாழ்க்கை இருக்கிறது, அந்த வாழ்க்கையிலே வெற்றி அடைந்து விடுகிறான். அன்பானவர்களே, அது மட்டுமல்ல, நாம் எவ்வளவு பாவங்கள் செய்தோமோ அந்த பாவங்களை அல்லாஹ் இதன் பரக்கத்தால் அழித்து விடுகிறான், மன்னித்து விடுகிறான் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க. எனவே அன்பானவர்களே, அதிகமாக அதிகமாக இந்த திக்ரை, இந்த ஔராத்துகளை அதிகம் ஓதுங்கள். இன்ஷா அல்லாஹ் நல்ல பலன் கிடைக்கும். அது மட்டுமல்ல அன்பானவர், மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், பாவம் செய்யறேன் இல்ல, ஒரு மனுஷன் பாவம் செய்துட்டா, ரகசியமா பாவம் செய்துட்டான், அந்த பாவங்களை ஒருபோதும் பகிரங்கப்படுத்தாதீர்கள். ஒரு ஒரு மனுஷன், ஒரு நபர் பாவம் செய்து விட்டார், ரகசியமாக ஒரு பாவம் செய்து விட்டார், அவர் பகிரங்கப்படுத்த வேண்டாம். எந்த அளவுக்குன்னா அந்த பாவத்தை உன்னுடைய மனைவி மக்கள்கிட்ட கூட சொல்லாதீங்க, உன்னை பெற்றெடுத்த தாய் தந்தையிடம் கூட சொல்லாதீங்க.
உன்னுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரியிடம் சொல்லாதீர்கள். உன்னுடைய உற்ற நண்பன் இருப்பான் இல்லையா, அவனுக்கும் சொல்லாதீங்க. இப்படிப்பட்ட பாவம் செய்துவிட்டு நீங்கள் ரகசியமாக வைத்தால் அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல்லு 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 உம்மத்தின் முஆஃபன் இல்லல் முஜாஹிரீன். குல்லு உம்மத்தின் குல்லு உம்மத்தி முஆஃபன் இல்லல் முஜாஹிரீன். அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, உங்களுடைய பாவத்தை பகிரப்படுத்தாத வரை அல்லாஹ் உங்களுடைய பாவத்தை மன்னிக்கிறான். சில பேர் இருக்காங்க, பாவம் செய்துதான் பெருமையா பேசுவான். நான் அந்த பாவம் செய்தேன், இந்த பாவம் செய்தேன், இந்த இன்பம் கிடைச்சது, அந்த இன்பம் கிடைத்தது. இது போன்று யார் பாவங்கள் செய்து பகிரங்கப்படுத்துகின்றார்களோ அல்லாஹ்வுடைய பாவத்தை மன்னிக்கவே மாட்டான். எனவே அன்பானவர்களே, ரகசியமாக பாவம் செய்து விட்டீர்கள், ரகசியமாக அல்லாஹ்விடத்தில் அழுது அழுது துஆ கேட்டுங்கள். இறைவா, இந்த பாவத்தை செய்து விட்டேன், இறைவா, இந்த தவறை செய்து விட்டேன், என்னை மன்னித்தருள்வாயாக, இந்த பாவத்தை மறைத்தருள்வாயாக என்று சொன்னால் அல்லாஹ் அந்த பாவத்தை மறைத்து விடுகிறான், அல்லாஹ் அந்த பாவத்தை மன்னிக்கிறான். இங்கு மட்டுமல்ல, மறுமையில் கூட. எனவே அன்பானவர்களே, இந்த விஷயத்தை கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அன்பானவர்கள், மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், சில மக்களை பார்ப்போம், தஸ்பீ செய்வாங்க, தஸ்பீ செய்றாங்கல்ல. அன்பானவர்கள், அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, உங்களால் முடிந்த அளவு நீங்க தஸ்பீ செய்வதாக இருந்தால் விரலை கொண்டு தஸ்பீ செய்யுங்கள். ஏனென்றால் மறுமை நாளில் விசாரிக்கும் போது இந்த விரல் உமக்கு சாட்சி சொல்லும். பல பேர் பார்ப்போம், தஸ்பீகள் எடுத்துப்பாங்க. அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, தஸ்பீ செய்வதாக இருந்தால் விரலை கொண்டு தஸ்பீ செய்யுங்கள். ஒரு தடவை தஸ்பீ செய்தால் முப்பத்தி மூணு தடவை வந்து விடுகிறது. எப்படி பாருங்க, சுபஹானல்லாஹ் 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 சுபஹானல்லாஹ். ஒரு விரல் எண்ணினால் ஏழு தடவை, இரண்டு விரல், மூன்று விரல், நான்கு விரல், நான்கு விரல் எண்ணினால் இருபத்தி எட்டு தடவை தஸ்பீ செய்றீங்க. கட்ட விரல்ல அஞ்சு தடவை சுபஹானல்லாஹ் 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 சுபஹானல்லாஹ், எவ்வளவு? முப்பத்தி மூணு தடவை. எனவே அன்பானவர்களே, ஒரு தடவை விரலை கொண்டு தஸ்பீ செய்தால் முப்பத்தி மூணு தடவை நீ செய்றீங்க. அதற்கு பிறகு அல்ஹம்துலில்லாஹ், அதற்கு பிறகு அல்லாஹு அக்பர். இந்த பழக்கத்தை விரலை கொண்டு வைத்துக் கொள்ளுங்கள். இதுதான் சுன்னத், இதுதான் சுன்னத், இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய வழிமுறை. மறுமையிலே நம்முடைய விரல்கள் சாட்சி சொல்லும், சாட்சி சொல்லும். இறைவா, இவருடைய விரலை கொண்டு இவர் தஸ்பீ செய்து கொண்டே இருந்தார், இவரை மன்னிப்பாயாக என்று நம்மளுக்காக பரிந்துரை செய்யும்.
எனவே அன்பானவர்களே, இந்த விஷயத்தை கவனத்தில் கொள்ளுங்கள். அன்பானவர், மேலும் பாருங்க எந்த அளவுக்கு என்று சொன்னால், அன்பானவர்களே, சைத்தான் இருக்கான்ல, நம்ம சைத்தான் என்னவோ நினைக்கிறோம். சைத்தான் இருக்கான் இல்லையா? என்னைக்காவது குஃப்ரியத்தை ஈடுபட்டானா? அல்லாஹ்வுக்கு ஷிர்க் இணை வைத்தானா? சைத்தான் விபச்சாரம் செய்தானா? சைத்தான் திருடினானா? சைத்தான் கொடுக்கல் வாங்கலில் மோசடி செய்தானா? சைத்தான் மது அருந்தினானா? சைத்தான் சூதாட்டத்தை ஈடுபட்டானா? அன்பானவர்களே, இது போன்ற ஒரு தவறு செய்த சைத்தான் செய்யவில்லை. அவன் என்ன செய்தான் தெரியுமா? அல்லாஹ்வுடைய உத்தரவு, ஓ சைத்தானே, ஆதமுக்கு சிரம் பணியுங்கள், ஆதமுக்கு சுஜூத் செய்யுங்கள் என்று. அபா வஸ்தக்பரா, அதை மறுத்தான். அல்லாஹ் என்ன செய்தான்? விரட்டி அடிச்சிட்டான். நீ லானத், நீ சபிக்கப்பட்டவன், இந்த இடத்துல இருக்காத, நீ போயிடு விரட்டிட்டான். எதுக்காகங்க? ஒரே ஒரு சுஜூதை மட்டும் தான் சைத்தான் மறுத்தான், மற்ற எந்த பாவம் செய்யல. நாம் என்ன செய்யறோம்? எத்தனையோ சுஜூதுகளை விட்டுக் கொண்டிருக்கிறோம், எத்தனையோ ரக்காத்துகளை விட்டுக் கொண்டிருக்கிறோம், எத்தனையோ தொழுகைகளை விட்டுக் கொண்டிருக்கிறோம். அதுவும் அல்லாஹ்வுடைய உத்தரவு தான், இதுவும் அல்லாஹ்வுடைய உத்தரவு தான். ஒரே ஒரு சுஜூத் மறுத்ததின் காரணமாக அல்லாஹ் லானத் சபித்து விட்டான், நீ வெளியே போறான் அனுப்பிட்டான். அன்பானவர்களே, முஸ்லிம்களாக இருந்து கொண்டு எத்தனை சுஜூதுகளை நாம் விட்டுக் கொண்டிருக்கிறோம். நாளைக்கு மறுமை நாளிலே அல்லாஹ் எந்த முகத்தை காட்டுவோம், அல்லாஹ்வுக்கு என்ன பதில் சொல்லுவோம் என்று சிந்தித்து பாருங்க. அன்பானவர், கண்டிப்பாக இது சிந்திக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அன்ப கண்ணியமானவர்கள், மேலும் பாருங்க எந்த அளவுக்கு என்று சொன்னால், அன்பானவர்களே, கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் உங்களுக்கு நோயை தந்தால், அல்லாஹ் உங்களுக்கு ஏதாவது முசீபத்துகளை தந்தால், அல்லாஹ் நம்மை வறுமையில ஆழ்த்தினால், இந்த சோதனை வெறுக்காதீங்க, இந்த சோதனை வெறுக்காதீங்க. அல்லாஹ் எனக்கு நோயை கொடுத்துட்டான், அல்லாஹ் என்ன வறுமையில ஆழ்த்திட்டான், பலா முசீபத் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறேன் என்று இந்த முசீபத்தில் இந்த கஷ்டங்களை வெறுக்காதீர்கள், வெறுக்காதீர்கள். ஏன் தெரியுமா? அல்லாஹ் நமக்கு நோய் தருகிறான் என்று சொன்னால் அல்லாஹ் நம்முடைய பாவத்தை மன்னிக்க விரும்புகிறான். அல்லாஹ் நம்மை வறுமையில் ஆழ்த்துகிறான் என்று சொன்னால் அல்லாஹ் நம்முடைய பாவத்தை அழிக்கிறான். அல்லாஹ் நமக்கு ஏதாவது பலா முசீபத் தந்திருந்தால் நம்ம சோதனையில் அந்த சோதனையிலே வெற்றி அடைந்தால், அந்த சோதனையில் வெற்றி அடைந்தால் அல்லாஹ் நம்மை கபூல் செய்கிறான், அல்லாஹ் நம்மை ஏற்றுக்கொள்கிறான். எந்த அளவுக்கு என்றால், எப்படி சோதனையில் ஆழ்த்தினாலோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம இந்த உலகத்திலே திருப்திப்படுத்துவான்.
ஆனா பொறுமையா இருக்கணும், பொறுமையா இருக்கணும், அல்லாஹ் கொண்டு நன்றி செலுத்தணும். இல்லை என்று சொன்னால் சபராக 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 இருக்கணும். இந்த பக்குவத்தை ஒவ்வொரு முஸ்லீம்களும் கொண்டு வர வேண்டும். அன்பானவர்கள், அது மட்டுமல்ல, எந்த அளவுக்கு என்று சொன்னால் நாம் பார்ப்போம். இன்றைய காலத்திலே முஸ்லிம்களுடைய மனநிலை எப்படி இருக்கு தெரியுமா? நாம் தொழுகையை பேணுதலாக தொழ மாட்டோம். இஷா தொழுதா சுபு தொழுவதில்லை, சுபு தொழுதா ஜோஹர் தொழுவதில்லை, அசர் தொழுதா மக்ரிப் தொழுவதில்லை. இந்த மாதிரி பேணுதலாக தொழாமல் பல முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல அன்பானவர்களே, நாம் பாவம் தவறு குற்றம் செய்து விட்டால் அல்லாஹ்விடத்தை அழுது அழுது மன்னிப்பு கிடைப்பது, அதை மன்னிப்பு கேட்பதில்லை. அது மட்டுமல்ல, எந்த அளவுக்கு என்றால் நம்மிடத்திலே தக்வா தக்வா இறையச்சம் இறை பக்தி குறைந்து விட்டது, குறைந்து விட்டது. இப்படி இருக்கக்கூடிய நிலையில கூட மனுஷன் என்ன நினைக்கிறான்? அல்லாட்டா கேட்டேன், அல்லாஹ் தரல. இவர் உடனே கேட்டாரா, உடனே அல்லாஹ் தரலையா? இது போன்ற சூழ்நிலையிலே, இது போன்ற நிலை பல மக்கள் பல முஸ்லிம்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் எவ்வளவு தவறுக்கு மேல் தவறு செய்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய கட்டளைகளை சரியாக நிறைவேற்றாமல் இருக்கிறோம். இறையச்சத்தோடு வாழ்வதில்லை. ஆனால் சிந்திக்கிறான், சொல்றான், நான் அல்லாஹ்ட்ட கேட்டேன், அல்லாஹ் எனக்கு தரல. அல்லாஹ் உடனே கொடுத்துருவானா? அல்லாஹ் யாருக்கு யாருக்கு எப்ப தரல என்று அல்லாஹ்வுக்கு தெரியும். அப்போது தான் தருவான். அதுவரை அல்லாஹ் நம்மை சோதிப்பான். அல்லாஹ்ட்ட கேட்டேன், அல்லாஹ்ட்ட கேட்டேன், அல்லாஹ்ட்ட கேட்டுக்கொண்டே இருக்கிறேன், அல்லாஹ் எனக்கு தரமாட்டான். இது போன்று நிராசை அடையாதீர்கள். எனவே அன்பானவர்களே, இது போன்ற விஷயத்தில் முஸ்லிம்கள் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்றால், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் ஓதுறோம் இல்ல, நாம் நினைச்சிட்டு இருக்கோம் யாராவது இறந்து விட்டால் தான் இந்த துவா ஓதணும், மௌத்துடைய செய்தி கேட்டால் தான் இந்த துவா ஓதணும். அப்படி அல்ல, அல்லாஹ் உனக்கு துன்பம் தந்தானா இன்னா லில்லாஹி என்று ஓதுங்கள். உங்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டு விட்டதா இன்னா லில்லாஹி என்று ஓதுங்கள். திடீர்னு கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சா இன்னா லில்லாஹி என்று ஓதுங்கள். ஏதாவது பலா முசீபத்து வந்து வந்து விட்டதா இன்னா லில்லாஹி ஓதுங்கள். இன்னா லில்லாஹி இருக்கின்ற சகோதரர்களே, அனைத்து விஷயத்துக்கும் பொக்கிஷமாக இருக்கிறது. இந்த துவாவை அதிகமாக யார் ஓதுவார்களோ அதற்கு பகரமாக எதிலே நஷ்டப்பட்டானோ, எதிலே குறைகா குறைப்பா ஏற்பட்டதோ, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று துவாவை ஓதினால் நிச்சயமாக அல்லாஹ் அதற்கு பகரமாக நல்ல விடயத்தை தருவான் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க. எனவே அன்பானவர்களே, இது போன்ற விஷயத்தை கண்டிப்பாக கவனத்தில் கொண்டு நாம் செயல்பட வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், உது உது இலா சபீலி ரப்பிக், அல்லாஹ் என்ன செய்யறான்? வல் மவ்இதத்தில் ஹஸனா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய பாதையிலே நம்மை அழைக்கிறான். நம்மள்ட்ட சொல்றான், நீங்கள் தாவா அழைப்பு படி செல்லுங்கள். ஏதாவது ஒரு விஷயம் மற்றவங்களுக்கு தெரிந்தார் தெரிந்திருந்தாலும் மற்றவர்கள் சொல்லுங்கள், மற்றவர்கள் சொல்லுங்கள். இதுதான் முஸ்லீம் இது கடமையாக இருக்கிறது, முஸ்லீம் இது அவசியமாக இருக்கிறது. ஏன் என்று சொன்னால் நீ ஒரு நல்ல விஷயங்கள் சொல்லு சொல்லி அவன் அமல் செய்தால் இன்ஷா அல்லாஹ் அந்த நன்மை நமக்கும் கிடைக்கும். எனவே அன்பானவர்களே, இது போன்ற நல்ல விஷயங்களை அறிந்து நாம் செயல்பட்டால் இன்ஷா அல்லாஹ் நாம் இம்மையில் வெற்றி பெறலாம், மறுமையில் வெற்றி பெறலாம். அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உமக்கும் எனக்கும் அனைத்து முஸ்லிம்களுக்கும் தௌஃபீக் தந்தல்வானாக வேண்டி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்தான செய்தி தொழுது கொள்ளுங்கள்.